அய்யனார் துணை சீரியல் பார்க்குறவங்களா நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இன்றைக்கான எபிசோடை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த எபிசோடோட ஹீரோ நம்மளுடைய சேரனை பற்றி பேசி தான் ஆகணுங்க. அய்யனார் துணை பார்க்குற எல்லாத்துக்குமே அந்த சீரியலில் ரொம்பவே பிடிச்ச கதாபாத்திரம். இப்படி ஒரு மனுஷனாக நம்ம இருந்துட மாட்டோமா, எப்படா ஒரு மனுஷன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற அந்த சேரன் ரோலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவர் தான் ஹீரோவும் கூட. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, இவர் ரொம்பவே பொறுமையாக இருப்பார், ரொம்பவே சகிப்புத்தன்மையாக இருப்பார். ஒரு விஷயத்த ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவார். எப்படா உங்களால் மட்டும் முடியுது அப்படின்னு மற்றவங்க கேட்குற அளவுக்கு ரொம்பவே ஒரு அருமையான ரோல் தாங்க சேரன். இந்த அய்யனார் துணைங்கிற இந்த சீரியல் பார்க்குற எல்லாத்துக்குமே சேரன் கதாபாத்திரம் ரொம்பவே பிடிச்ச கதாபாத்திரமாக இருக்கும். டைரக்டர் சூப்பராகவே எபிசோடை கொண்டுட்டு போயிட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். எபிசோடை பார்க்குற ஒவ்வொரு மொமெண்ட்லேயும் சேரனை வந்து எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரோல் தான் சேரன். ஆனால் இந்த 2-3 எபிசோடில் கார்த்திகாவை மிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, எனக்கு ரொம்ப கோபம் வரத்தான் செஞ்சுது. சீரியல் பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே என்னடா சேரன் இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற கோபம் வர கண்டிப்பாக வந்திருக்க தான் செய்யும். ஆனால் அவங்க அம்மா அப்பா வந்து அழுத ஒரே ரீசனுக்காக கார்த்திகாவை மிஸ் பண்ணிட்டாரு. ஆனால் கார்த்திகாவை மிஸ் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கான எபிசோடில் அவர் ரொம்பவே நிலா கையை பிடிச்சி பயங்கரமாக அழுதுட்டாருங்க. ரொம்பவே பொறுமையாக இருக்கிற ஒரு மனுஷன் தனக்குள்ளே இருக்கிற எல்லா வலிகளையும் வேதனைகளையும் சொல்லி அழுகும்போது சத்தியமாக அந்த நிமிஷம் நம்மளையும் அழ வச்சிட்டாரு. சீரியல் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக அழுகையிலேருந்து தப்பிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா சேரனோட அன்பு அவ்வளோ உண்மை. அவரும் உண்மையாகவே கார்த்திகாவை காதலிச்சிருக்காரு. என்ன நம்ம அதுக்கு தகுதியானவங்களா அப்படிங்கிற ரீசனுக்காக இது வரைக்கும் அவர் சொன்னதே இல்லைன்னு கூட வருத்தப்பட்டிருப்பார். நிலா கையை பிடிச்சி ரொம்பவே பயங்கரமாக மனசு விட்டு அழுதுட்டார். இன்றைக்கி வேலைக்கு போன பக்கம் கூட அவரால் வேலை பார்க்க முடியல. வேலை பார்க்க முடியலோடனே கூடவே வேலை செய்கிற அனீஸ், நீங்கள் போய் வீட்டில் லிஸ்ட் எடுங்க பையான்னு சொல்லிடுறாரு. வீட்டுக்கு லிஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்த சேரன் வந்து இயல்பாகவே இருக்க முடியலைங்க. அவர் போய் தண்ணி குடிக்கிறாரு, வர்றாரு, உட்கார்றாரு, இயல்பாகவே இருக்க முடியல. நிலா இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னன்னா ரொம்ப ஏதோ தடுமாற்றமாக இருக்கிறீங்கன்னொடனே, இல்லைப்பா எனக்கு இன்னைக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றவர் திடீர்னு இன்னைக்கு நான் பார்க்கக்கூடாத கோலத்தில் கார்த்திகாவை பார்த்துட்டேன், நான் ரொம்பவே என்ன நேசித்த ஒரு பொண்ணு வந்து இன்னைக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு ஒரு என்ன பண்ணுறேனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அழுத அந்த நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக பார்க்குற எல்லாத்தையுமே அழுக வச்சிருச்சு. பார்த்த நானும் உட்பட அழுத தான் செஞ்சேன். அவ்வளோ காதலை அவருக்குள்ளே வச்சுக்கிட்டு அவர் ஏன்னா சொல்லலை அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஏன்னா இந்த கார்த்திகாவை மிஸ் பண்ணீங்க அப்படிங்கிற கோபம் கண்டிப்பாக எனக்குள்ளே வந்தது. ஆனால் சீரியல் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை டைரக்டருக்காக நான் சொல்லி தான் ஆகணும். ஏதாவது ஒன்று பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு முடிச்சிடுறாங்களோ டக்குன்னு முடிச்சிட்றாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குள்ளார பெருசாக எதிர்பார்த்தோமே, அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்களே, அதுக்குள்ளே அப்படி முடிக்கிறது தான் சீரியலும் கூட அப்படிங்கிற யதார்த்தம் நம்மளுக்கு தெரிஞ்சாலையும் அதை மிஸ் பண்ணுறமேங்கிற ஒரு ஏக்கம், வலி, வருத்தம் எல்லாமே நம்மளுக்கும் சீரியல் பார்த்து தொடர்ந்துட்டு தான் இருக்குது. என்ன இருந்தாலையும் கார்த்திகாவை சேரன் மிஸ் பண்ணியிருக்கவே கூடாது அப்படிங்கிற அப்படி ஒரு உறுதியான முடிவில் தான் நான் இருக்கிறேன். அதை மிஸ் பண்ணிட்டோமே, மிஸ் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஏக்கத்தோடு தான் இருக்கிறேன். ஏதாவது பண்ணி திரும்ப ரெண்டு பேரும் இணைஞ்சிட மாட்டாங்களா, இல்லை இனி வர்ற எபிசோடில் கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு மக்களோட மக்களாக நானும் இருந்து சத்தியமாக ஏங்க தான் செய்கிறேன். ஏதாவது ஒரு எபிசோடில் ஒரு சின்ன சேஞ்சஸ் நடந்து திரும்ப கார்த்திகா தான் சேரன் தான் அப்படி ஒரு பேரிங் வந்து வந்துடாதா, இல்லை இனி ஏதாவது ஒரு புது பேர் வரப்போகிறாங்களா அப்படின்னு. இனி ஒரு புது பேருங்கிறது உண்மையாகவே ஜீர்ணிக்க முடியாத விஷயமாக தான் இருக்குது. பட்டு சீரியலை கொண்டுட்டு போயிட்டு இருக்கிற டைரக்டர் தான் முடிவு பண்ணணும். ஆனால் திரும்ப கார்த்திகாவும் சேரனும் இணையிற வாய்ப்பு கிடைச்சிட்டா கம்பல்சரி இந்த சீரியல் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா ஐயனார் துணைங்கிற இந்த சீரியல் ஆரம்பித்து இப்போ தான் ரொம்பவே வேறு லெவலில் போயிட்டுருக்குது. ஒவ்வொரு ரோலுமே அட்டகாசமாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பாண்டியன் ஒரு ரோலை விட ஒரு ரோலுன்னு சொல்லவே முடியாது, எல்லா ரோலுமே பெஸ்ட்டு தான். இப்போ சோழன் தான் ஹீரோவா, நிலா ஹீரோயின் அந்த ரோல் மாதிரி ஆக்ட் பண்ணாலையும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் இப்போ பாண்டியனாக இருக்கட்டும், பல்லவனாக இருக்கட்டும், சேரனாக இருக்கட்டும், நடேசனாக இருக்கட்டும், எல்லா ரோலுமே ரொம்ப பெஸ்ட்டாக பண்ண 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 சேனல் வேறு லெவலில் அந்த ஒரு ஐயனார் துணைங்கிற அந்த ஒரு சீரியல்னால டிவியே ரொம்ப அந்த சேனலை பற்றியே விஜய் டிவிங்கிற ஒரு டிவியை எல்லாருமே திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த எபிசோடு பக்காவே போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஐயனார் துணை மிக குறுகிய காலத்தில் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் ஆச்சரியப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு சீரியல் கண்டிப்பாக ஆச்சரியப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக ஒரு குடும்ப கதை, ஒரு 4 அண்ணன் தம்பியை வந்து இவ்வளவு அந்யோன்யமாக வாழ்கிறாங்களா அப்படிங்கிற வியக்கத்தக்க வகையில் ஒரு சூப்பரான ஒரு சீரியலை டைரக்டர் கொடுத்துட்டே இருக்கார். இனி வர்ற எபிசோடில் கம்பல்சரி கார்த்திகாவும் சேரனும் சேர்ந்துட மாட்டாங்களாங்கிற ஏக்கங்களோட பயணிக்கிறோம். சேர்ந்துட்டா ரொம்பவே சந்தோஷப்படுவோம். இனி வர்ற சீரியல்களும் ரொம்பவே ரீச்சாக இருக்கும், ரொம்பவே ஹாப்பியாக போகும்னு நம்புகிறோம். அதனால் டைரக்டரோட ஒரு என்ன சொல்கிறது, டைரக்டருக்கு ஒரு சான்சஸ் இருந்தால் அவர் கார்த்திகாவையும் சேரனையும் சேர்த்து வச்சா பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஐயனார் துணை சீரியல் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச கதாபாத்திரத்தை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேரனை பற்றியோ இல்லை சோழனை பற்றியோ உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது ஷேர் பண்ணுங்கள். இனி ஏதாவது ஒரு பெஸ்ட்டு சீரியல் போயிட்டுருக்கு அப்படின்னாலையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து அந்த சீரியலை வாட்ச் பண்ணி அதை பற்றின ரிவ்யூ கொடுக்கலாம். இன்றைக்கான எபிசோடு வந்து அப்படியே கண்ணீரும் நிலாவும் அப்படியே பல்லவனும் அழுகையோடு போனாலையும் பாண்டியனும் சோழனும் வந்து ஆறுதல் சொல்கிற அந்த மொமெண்ட்டோட முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் தான் அந்த டான்ஸ்லாம் பண்ணி அப்படி போகிற மாதிரி காட்டுறாங்க. எனிவே சீரியலுங்கிறது காத்திருந்து தான் ஆகணும் அப்படிங்கிறத டைரக்டர் புரிய வச்சுட்டாரு. நாளை எபிசோடில் நாளைய ரிவ்யூவோட சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Thank you.